முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் மக்கள் போராட்டம், இரவோடு இரவாக பணியில் அரச அதிகாரிகள். இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி வரணி மக்கள் தமது வயல்வெளிகளில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் நெற்செய்கை அழிவடையும் அபாய நிலையில் இருப்பதாகவும் வெள்ள நீர் வடிந்தோடக்கூடிய வகையில் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகளை திறந்துவிடுமாறு கோரி இன்று காலை ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இது பல ஊடகங்களிலும் செய்தியாக வெளியாகியிருந்தன. இதையடுத்து நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரிகள் மற்றும் தென்மராட்சி பிரதேச செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த வயல் பகுதிக்கு விரைந்து வந்து விவசாயிகளை சந்தித்து வெள்ள நீர் தேங்கியிருப்பதற்கான காரணங்களை கூறியிருந்ததுடன் இரவு நேரத்தையும் பொருட்படுத்தாது குறித்த பிரதேசங்களுக்கும் விவசாயிகளை கூட்டிச் சென்று வெள்ளம் வடிந்தோடாமைக்கான நிலைமையினை சுட்டிக்காட்டி தெளிவுபடுத்தியிருந்தனர்.
காணாது பாருங்க. அந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா அதில் அஞ்சு
கொடிகாம பாலத்தை பாருங்க, அறுபத்தெட்டு மீட்டருக்கு அகலத்துக்கு பாலங்கள் இருக்குது. இங்கே பத்து மீட்டர் தானே இருக்குது. இப்போ இதை கூட்டம் நாங்கள் பெரிய புயல் நேரம்
கூட்ட வேணும். இருக்கிற ரெண்டுல ஒன்றும் வேலை செய்ய இல்லை, அது அடைக்கப்பட்டிருக்கு. அதை விளங்கி வச்சிருங்க.
இல்லை, அதை
இங்கே தண்ணி இழுக்காதபடியாக தான் பிரச்சனை.
இழுக்காதானே எப்படி இருக்கு? மேலாளோட தானே என்ன இழுக்குன்னு சொல்லுவாங்க.
அதை காட்ட தானே கூட்டி கொண்டு வந்தது.
இல்லை, அந்த பாலத்தில் பார்க்க
இல்லை, நீங்களே பாருங்க, இப்போ இன்னும் இவ்வளோ தண்ணி தாளமாக இருந்தால் இவ்வளோ தண்ணி இறங்கி இருக்கும்.
எவ்வளோ வேகமாக இறக்கிறீங்க? ரெண்டு நாளுக்கு முதல்ல வளைஞ்சிருக்கு. அடுத்து அடுத்தது போகும்.
முதல்ல நீங்க சொன்னீங்களே, அந்த முந்தி வேகமா பாஞ்சுன்னு சொன்னீங்க, ஒரு கருத்து சொன்னீங்களே, அது கொஞ்சம் தண்ணி மட்டம் கூட நிக்க கொஞ்சம் விழுந்தது.
ஓ
இப்போ தண்ணி மட்டம் இங்கே குறைஞ்சுடுதல்லோ, இனி இப்படித்தான் பைய பைய தான் போகும்.
ரைட் ரைட்டு. இது யாக்கரு வீதியில் அமைக்கப்படும் புதிய பாலமாகும். இந்த பாலத்திற்கான வேலைகள் இடம்பெறும் போது மக்கள் போக்குவரத்திற்காக தற்காலிக வீதியொன்று அமைக்கப்பட்டது. இந்த தற்காலிக வீதி உயரமாக காணப்படுவதாகவும் இதனால் குறைந்தளவு நீரே வடிந்தோடுவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இது யாக்கரு வீதியிலுள்ள மற்றொரு பாலமாகும். இந்த பாலத்தினூடாக மட்டுமே வெள்ள நீர் வேகமாக வடிந்தோடுகின்றது.
எட்டு நேரம் வெளியிட்டேன் லெட்டர் ஆள் நிறைய வெளியிட்டான். நீங்கள் இந்த இதாமோட கேவலமான ரோடு இருக்குது, அதை காட்டு, அதுக்கு இன்னும் விளங்குமா? சரி போவோம், அடுத்தது அடுத்தது. அத்தனைக்கு இதில் இப்போ நான் பிரேசம் காசு போட்டானே தனியார் அந்த வெளிநாட்டு ஜனம் போட்டேன்.
ஆ
அங்க உள்ள தண்ணியில இதுக்குள்ள இது இதால மட்டும்தான் பாயணும்.
செய்தவங்க இருந்தது.
ஓ ரோட்டில் இருந்து ரோட்டு ரோட புதுசாக போட்டோம்.
எங்கே இந்த போட்டோ புதுசா?
இந்த இந்த இதுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ரோடு எங்கள் குப்பை கிடங்கிட்ட.
அங்க வரையும் புதுசா போட்டு இந்த வேலை செய்து விட்டு அப்படி ஓடினாங்க.
அப்புறம் நீங்கள் யோசிச்சுங்க,
இது கப்பூது பகுதிக்கும் மண்டான் பகுதிக்கும் இடையில் போக்குவரத்திற்காக அண்மையில் அமைக்கப்பட்ட புதிய வீதியாகும். தரவையை ஊடறுத்து புதிதாக அமைக்கப்பட்ட இந்த வீதியில் சரியான முறையில் பாலங்கள் அமைக்கப்படாமையினால் வெள்ள நீர் வடிந்தோடாமைக்கு இன்னொரு காரணம் எனவும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியிருந்தனர்.
ஒரு நார்மல் லெவல் இருக்க மாட்டா, இப்படி ஓடக்கூடாது தானே? ஏன் ஓடுது? எனக்கு இதுக்கால போடுறதுக்கு வழி இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் பரவி பாஞ்சது, இப்போ இதுக்கால தான் பாயும்.
இதையடுத்து தொண்டைமனாறு தடுப்பணை பகுதிக்கு விரைந்த அதிகாரிகள் வெள்ள நீர் வேகமாக பாய்ந்து கடலில் விழுவதை விவசாயிகளுக்கு காண்பித்திருந்தனர்.
இந்த கேட் இருந்தாங்கலாம் இருபது அடி சரியா, பதினெட்டு கேட் இருக்கு. அங்கால தொங்கல்ல பதின பத்து பதினாறு அடியில் பத்து கேட் இருக்கு. ஒரு நாள் காணும் உங்களை முழு தண்ணியும் கலத்தல் கடல் குடிச்சேன்டா.
ம்
இல்லை, அதான் நான் எல்லாரையும் மறைச்சேன். நான் எல்லாரும் பட்டி இப்படி போட்டு நம்மளுக்கு இடையில
ம்.
இது பூட்டி இருக்க மாட்டோம், இது திறந்துருக்க மாட்டோம். அப்படி பாருங்க, எத்தனை கேட் திறந்துருக்க மாட்டாங்க லைனில்.
ஆ ஓ ரைட் ரைட் ரைட்.
ஓ எல்லா பதினெட்டில் பன்னெண்டு திறந்து இனிமேல் துறக்க இல்லாத துறந்து பிரியோசனம் இல்லை, வராது.
பன்னெண்டு தான் திடாக்கு.
தண்ணி ரெண்டா தானே போகிறது.
ம்
போடுறதுக்கு வரணுமே, உங்களுக்கு தண்ணி வரணுமே. நீங்கள்
எழுபத்தி எழுபது எழுபது
ம்
இது பதினெட்டாம் தேதி திறந்தது பூட்டே. நீங்கள் என்ன சொல்றீங்க? பூ துறக்க வேணும்னு சொல்றீங்க.
பழைய கேட்டு என்ன?
ரெண்டரை என்ன இந்த தண்ணி மட்டம் இப்போ ஒன்று ஏழு ரெண்டரை அடிக்கு மேலே வந்தாலும் இதாலேயே பாயும்.
ஆ
இதால் பாயிற அளவு கூட தண்ணி இல்லை இதில். ஏன்னா அவ்வளோ குறையா நிற்குது.
அதான் கடலுக்கு தண்ணி இல்லை உண்மைதான்.
கல்லுக்கெல்லாம் இங்கே தான் இல்லை,
இந்தால தரவேலை இல்லை தண்ணி.
அப்போ அங்கேருந்து வர தண்ணி வந்து குறைவாக தான் நிற்கின்றீங்க.
பயங்கர குறைவா இருக்கு.
இந்த மட்டம் எவ்வளவு, எத்தனை அடி?
ரெண்டு அடி ஆறாங்குளம்.
இதுக்கு வந்து தண்ணி ஏறு இல்லையா என்ன?
இது நிலமட்டம் மைனஸ் ரெண்டு அடி விளங்குதோ?
ம்
சாதாரண கடல் மட்டத்தில் இருந்து அது மைனஸ் ரெண்டு அடி, இது ப்ளஸ் ரெண்டு அடி ஆறாங்குளம்.
நல்ல மட்டத்தில் வந்து கீழுக்கு ரெண்டு கீழுக்கு ரெண்டு.
ம்
மைனஸ் ரெண்டு அடி என்ன இவ்வளோ விழுத்து ஓடும்?
இன்றைய தினம் வரணி பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு சம்பந்தமாகவும் எங்கண்ட விவசாய அழிவு சம்பந்தமாக எங்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்து எங்கண்ட இணையதளங்கள் தொலைக்காட்சி மூலங்களாகவும் வெளிப்படுத்திய காரணத்தால் முதலே எங்கள் யாழ் மாவட்ட, கிளிநொச்சி மாவட்ட, தென்மராட்சியில் உள்ள அரச உத்தியோகத்தர்மார்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்து எங்களையும் கூப்பிட்டு கதைத்து எங்கே புலசரி இருக்கின்றது இனங்காணெல்லாம் வேறுங்க கொண்டு எங்களையும் கூட்டி அழைத்து நாங்கள் போய் மேலே யாக்கரை ரோட்டு பார்த்தோம்.
இல்லைங்க.
அதில் புதிதாக ரோட்டு போட்டு பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு பைபாஸ் ரோட்டு ஒன்றை போட்டிருக்கு. அந்த ரோட்டால் ஒரு அடி தண்ணி தான் போகுது. நாலஞ்சு அடி தண்ணி பாய வேண்டிய இடத்துல ஒரு அடி தண்ணி தான் அதில் பாய்ந்து கொண்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் எங்கள்கிட்ட வரணி தண்ணி வாரதுக்கு ஒரு இடையூறாக இருக்கின்றது. அதே போல் எங்கள்கிட்ட கரவெட்டி பிரதேசத்துக்குட்பட்ட ஒரு மண்டான் உள்புறம் ஒரு க கடலோரத்தை சேர்ந்த ஒரு ரோட்டை புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு ரோட்டு உண்டு, மண் ரோட்டு ஒன்று அமைத்திருக்கணும். அதுக்கு ஒரு மேலே ஒரு சிறிய பாலம் எங்கண்ட உள் ரோட்டுகளுக்கு குடிசை ரோட்டுகளுக்கு போகிற மாதிரி ஒரு தரவையில் உள்ள ஒரு பாலத்தை அமைச்சிருக்கணும். அதுக்கு மேலே அது போதாது. அதுக்கும் மேலே கொஞ்சம் நீள அகலமான பாலங்கள் ஒன்று ரெண்டு காணாது, ரெண்டு மூணு மூன்று நாலு பாலங்களை அமைச்சு அங்கே உள்ள தண்ணிகளை வெளியேற்றுனா அப்படி தான் செய்யலாம். இது ரோட்டை புதிதாக ரோட்டை போட்டு மூடி வச்சிருந்தால் எங்கே போகிறது தண்ணி? வரணி தண்ணி இஞ்சால தொண்டமனாருக்கு வர மாட்டுது. அப்போ நாங்கள் தொண்டமாறு தண்ணி பாயில்லை பாயில்லைன்ட்டு அவன் இங்கே கூட்டி கொண்டு வந்து காட்டினா இங்கே எல்லா பக்கம் இதாலும் கண்ணாலும் தண்ணி பாய்ந்து கொண்டே இருக்குது. அப்போ நாங்கள் யாரை குறை சொல்வதுண்டு எங்களுக்கும் தெரியல. ஆனால் உண்மையை நான் வந்து நேரில் கண்டபோது தான் இந்த புலசரி நாங்கள் கொஞ்சம் உண்டாலும் உணரக்கூடியதாக இருந்தது. வரணிக்கும் தொண்டமானருக்கும் இடையில உள்ள பிரச்சனை தான் இப்போ இவ்வளோ தாக்கத்தை எங்களை வரணி மக்களுக்கு கொடுத்துருக்கு. அது இனி வரும் காலங்களில் இப்படியான வெள்ளப்பெருக்கு வரப்போகிறதுன்னா மேலே ஒரு இரு மாதங்களுக்கு முந்தி இதுக்கான ஒரு ஏற்பாட்டை செய்து ஒரு பிரிய செயலங்களோ அதில் மேலே யாழ்ப்பாணம் எங்கண்ட தலைமை இது இருக்குது கச்சேரின்றது அவை இல்லாமல் ஒரு மேலே அதுக்காக உத்தி உத்தரவிட்டு எங்கண்ட இடம் மட்டும் இல்லை சகல இடத்துக்கும் அதுக்காக ஒரு வடிகால் அமைப்புகளோ இல்லை தண்ணி பாயக்கூடிய ஒரு ஒழுங்குமுறையில் இனங்காணணும். அதுக்காக ஒரு மைப்பொண்டை போட்டு அதுக்காக ஒரு இதுகளை செய்து மக்களுக்கு விழிப்புணர்வாக்கி அப்படியா இதுகளை செய்தால் தான் இனி வரும் காலங்களில் இயற்கைக்கு நாங்கள் யாருமே எதுவும் குறை சொல்லலாம். இயற்கை வந்து இப்போ ரெண்டு வருஷம் இல்லை, இந்த வருஷம் வந்திருக்கு. அப்போ இயற்கையை நாங்கள் குறை சொல்லி பயன் இல்லை. நாங்கள்லாம் அதை இயற்கையை உண்மையில சீர்திருத்த வேண்டியது எங்கள் உத்தியோகத்தர்மாரும் எங்கள் ஊர் மக்களும் எல்லாருக்கும் அது பொறுப்பு. இப்போ மழை வரும் காலங்களில் உண்மையில் என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு மாதத்துக்கு முந்தைய எங்கள் ஊரில் உள்ள வாய்க்கால்களை சம்மேளனங்கள் அப்படி இருக்குது. சம்மேளனங்களில் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து சிறு சிறு கெல்ப்புகளை செய்து அந்த இதுகளை கொஞ்சம் சீர் செய்யணும். நாங்கள் எல்லாத்துக்கும் எல்லோரும் நம்பி இருக்கக்கூடாது. சீர் செய்தால் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் வந்தாலும் தாக்கம். இப்போ எங்கே தண்ணியை வெப்ப என்ன வெப்படைச்சிருக்கோ இல்லை காவல் அடைச்சிருக்கோன்னு எங்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. இதெல்லாம் நாங்கள் ஒருக்கா முன்னேற்பாடாக அதில் செய்து செய்து கொண்டால் எல்லோரும் முதல்ல வசதியாக விவசாயத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்கண்ட இடம் இல்லை, பல இடம் எங்கண்ட வடக்கு கிழக்கோ எங்கேயும் எங்கேயும் பிரச்சனை இருக்குது வெள்ளத்தால். ஏன்னா இயற்கைன்றது எல்லா இடமும் பிரச்சனை. அதுக்கு எல்லாரும் ஒன்று வேண்டு உத்தியோகத்தர்மார் அதோடு சம்மந்தப்பட்ட துறையினர் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒன்றாக ஒன்று கூடினா இப்படியான அழிவுகளை பொருளாதார இதுகளை உண்மையில நிவர்த்தி செய்யலாம். உண்மையில காலையில் பத்து மணிக்கு நாங்கள் துவங்கின நாங்கள் இன்றைக்கு இப்போ எட்டு மணி வரையிலும் இதே சம்பந்தமாக தான் இன்றைய தொண்டமாரில் இப்போ வந்து நிற்கிறோம். தென்மராட்சி பிரதேச செயலகத்தின் அதிகாரி, நீர்ப்பாசன திணைக்களத்தின் உத்தியோகத்தர்மார், எல்லா அதிகாரிமார் எல்லாரும் உடனடியாக வந்து எங்களுக்கு இந்த இந்த இடத்துல பிழை இருக்கின்ற முதல்ல நேரம் கூட்டிக் கொண்டே காண்பிச்சினோம். நாங்களும் பார்க்கும் பொழுதில் உண்மையிலே அது அவையில் குறை சொல்கிற அளவுக்கு கண்டு இல்லாமல் உண்மையில இடையில உள்ள தவறுதலாக நடந்த பிரச்சனைகள் குறையாக இருக்கின்றது. நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இப்படி நீங்கள் எல்லாரும் தொடர்பு கொண்டு இப்படியான பிரச்சனைகளை அறியத்தை பண்ணி இதிலான சின்ன பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி தீர்த்தா தான் அடுத்த முறைக்காவது இந்த வெள்ளத்தை நாங்கள் கொஞ்சம் சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி சீர் செய்யலை. இதே மாதிரி என்றால் பாரம்பரியம் இன்னும் வெள்ளம் கூடலாம் இயற்கை. அதில் இனி இனிமே இப்போ அடுத்த மா கிழமை வெள்ளம் கொண்டு சொல்லிடும். அப்படி கூட்டிட்டா என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்யலாது. இப்போ இந்த கிழமையே முலைத்துணை மக்களுக்கு பாதிப்பு தான். வரணியை பொறுத்தவரையில் பல இடத்து தண்ணி வந்து ஒன்று கூடுறது வரணியில் ஒன்று கூடி தான் தொண்டமனாறு வாய்க்காலுக்கு இறங்குறது. அப்போ அது இடையில இப்படியான பிரச்சனை இருக்கும் பொழுது மேலே ஒரு ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னென்னால், அந்த மண்டான் பாதை வந்து கதவட்டி பிரதேச சபையாகும். அது புதிதாக போட்ட பாதை உண்மையிலே அது ஒரு கேள்விக்குறியான பாதைன்னா அதுக்காக ஒழுங்கமைப்பு இல்லாத ஒரு இதால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை உண்மையில ரெண்டு வாகனத்தில் ஏழு எட்டு அதிகாரிமார் வந்தவை. அவைகளுக்கெல்லாம் நாங்கள் உண்மையில வரணி மக்கள் சார்பாகவும் சம்மேளனம் சார்பாகவும் அவைகளுக்கு உண்மையில நன்றி கடன் ஒன்று செல்ல கொண்டு இருக்கிறேன்னா மூன்று மணிக்கு வந்து இன்றைக்கு இப்போ எட்டு மணி மட்டும் எங்களோட நின்றவையும் சகல இடங்களும் காட்டி எங்களுக்கு தெரியாத இடங்களையும் கொண்டே காட்டி விளக்கப்படுத்தி இருக்கணும்.
உண்மை விளங்கப்படுது
அப்போ அவைக்கும் மேலே நன்றியை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
என்று அஞ்சா அஞ்சாம் தேதி காலமை நாவக்காட்டு கமக்கார அமைப்பு எல்லைக்குள்ள வெளியோ வெங்கராயன் தண்ணீர் பாயாமல் பயிர்கள் அழிந்து அழுகிற சம்பந்தமாக ஊர் மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், சாவகச்சேரி பிரதேச செயலகத்தினர் உடனடியாக சமூகம் தந்து எங்களை கூப்பிட்டு தண்ணி பாயாததற்கு காரணத்தை விளங்கப்படுத்தினார். அதாவது தன் எங்கள் மட்டம் தண்ணீர் த கூட நிற்கிற காரணம் யாக்கரை ரோட்டு இதில் உள்ள பாலங்கள் உடை அடுத்த மண்டான் உள்ள தற்போது அமைக்கப்பட்ட ரோட்டில் உள்ள பாலம் பலு சின்னதாகின்றது.
மண் மண்டான் கப்பு
அதே நேரத்தில் உடனடியாக இது இப்பொழுது நேரம் இரவு ஏழு எட்டு மணி இருக்கும். எங்களை கூட்டிக் கொண்டு வந்து தொண்டமானாறு பாலத்தையும் காட்டினார்கள். அங்கே எல்லா கதவும் திறக்கப்பட்டிருக்கிறது, தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து திறந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எங்களும் எங்களும் தண்ணி தொண்டமானாட்டுக்கு வராத காரணம் இடையில் உள்ள குறிப்பிட்ட தடக்குகள்.
தடங்கள்
இதை சம்பந்தப்பட்ட அதிகாரி அதிகாரிகள், அதாவது சாவச்சேரி ஜாக்கர் ரோட்டுக்கு பொறுப்பாக உள்ள பிரதேச கப்பு ரோட்டுக்குள்ள பிரதேச கரவெட்டி பிரதேச ரோட்டுகளில் உள்ள ப பாலங்களை பெருப்பித்து தந்தால் தான் எமது வெளி நீர் தொண்டமனாற்றுக்கு வரும். ஆனால் இது இதுவரை காலமும் நாங்கள் அறியாமல் தொண்டமனாற்றில் திறக்கப்படவில்லை திறக்கப்படவில்லை என்று ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தோம். இன்று தான் எங்களுக்கு அதன் உண்மை தெரிந்தது. அதால் நாங்கள் அந்த அதிகாரிகளுக்கு நன்றி சொல்ல வேண்டியாக இருக்கின்றது. இனிமேலும் அந்த இட குறிப்பிட்ட இடங்களை திருத்தி எமது வயல்வெளியை பாதுகாத்து தர வேணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.